ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கந்த வீரமா காளி கமலமங்கலை கருணையான வடிவழகி கனிந்து நின்றனை விந்தையாகி விளக்குமாகி விளங்கி வந்தனை விண்ணுமாகி மண்ணுமாகி வெற்றி தந்தனை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மந்தமான புத்தியோட்டி மனமும் தந்தனை மலரின் வேதன் உன்னை பாடி மயக்கம் தீர்த்தனை சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நந்த வீரமா காளி நயனமாலினி நம்பி வந்த எம்மிடையே நலனும் காட்டுவாய். இந்த வாழ்வில் உன்னை என்று இங்கு யாருளர் இனிய நல்ல காலை வந்து இனிமை கூட்டுவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பொங்கு வீரமா காளி பொய்மை தீர்மணி பொறுமையோடு பெருமையாகி பொருளும் கூட்டினாய். எந்த யானை சிவனை தூது எடுத்து அனுப்பினாய் எழிலாகி என்னமாகி என்னுள்ளாடினாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மந்தையாடு போல வாழ்வில் மயங்கி நில்லாமல் முக்தியோடு செல்வ போகம் முழுதும் காட்டுவாய். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்த நோடு வாழ்வுமாகி என்னுள் தங்குவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பந்தனைந்த விரலை நீரும் பகைமை என்றதும் பறந்து வந்து படைகளோட்டி பசுமை காட்டினாய். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்த நோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். விந்தை வீரமாக்காளி விரைந்து வந்திடின் தெரிந்த நோயும் வந்த நோயும் தொலைவில் ஓடிடும். எந்த மாயம் எம்மை தேடி வந்த போதிலும் என ஈன்ற தாய் நினைப்பில் எரிந்து போய்விடும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிந்தை வாழும் உந்தன் மஞ்சள் சிறிது பூசிடின் கந்தனோடு கரிய நீலன் கண்டன் காணலாம். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்னுள் தங்குவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.